எவன் எந்த காவல்துறை உதவி ஆய்வாளர், எந்த ஆய்வாளர், அவன் என்ன மொழி பேசுறான், அவன் எந்த ஆளு, எல்லா பட்டியலும் இருக்கு. ஒரு பையன் சொல்றான் 100 ரூபா காசு சம்பளம் தவிர ஒருத்தன் கை நீட்டு வாங்கலை ஒருத்தன் சொல்றாங்க. நாங்க பிச்சை எடுத்து குருவி சேர்க்கிற மாதிரி அங்க இங்க உண்டியல் குலுக்கி பராய் பயமக்க மானங்கட்டு கிடக்கிற எனது இன உணர்வு கெட்டு கிடக்கிற இனத்தை எழுப்பணுமே காப்பாற்றணுமேங்கிற நோக்கத்துல பிச்சை எடுத்து நாங்க போட்டு சொன்னா அதை கிழிக்கிறோம், பதாகை கிழிக்கிறோம். நீ அடிமை, நீ யார் வந்தாலும் கை வச்சு நிக்கிற அடிமை, நீ காட்சி சட்டை போட்ட அடிமை, நான் கருத்தட்டை போட்ட அடிமை, நீ என்ன பெரிய அடிமை, நான் சின்ன அடிமை. நான் தமிழர் கட்சினா பெரிய இவனாடான்னு கேட்கிறது. நீ என்ன பெரிய இவனா? படிச்சுட்டு வேலைக்கு வந்திருக்கேன், நான் படிச்சுட்டு அரசியல் செய்ய வந்திருக்கேன். கேட்டா இனவாதம் பேசுறாரு மொழி, அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். நான் வாழணுங்கிற ஆசையில எல்லாம் இந்த வாழணும் ஆளணுங்கிற வேசையெல்லாம் அந்த சாகணும், இனத்துக்காக சாகணும்னு வந்தவன். நீ இந்த சேட்டையெல்லாம் வேற எங்காவது வச்சுக்கணும், எழுதி வச்சுக்க. நான் இந்த மண்ணை வெல்வதையும் ஆள்வதையும் எந்த மயிலாட்டியும் தடுக்க முடியாது.